வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அண்ணா சமுதாய வானொலி 90.4 அலைவரிசையில். இது இந்தியாவின் முதல் சமுதாய வானொலி. நேயர்களே, இப்பொழுது நாம் கேட்கவிருப்பது நமது அண்ணா சமுதாய வானொலியும் மதராஸ் உர நிறுவனமும் இணைந்து வழங்கும் பிரதமரின் பிரணாம் தாய்பூமியின் மறுசீரமைப்பு, ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் மேம்படுத்தலுக்கான திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 5ஆம் பாகம் உயிர் உரங்கள். இந்த நிகழ்ச்சியில் அங்கக வேளாண்மையில் உயிர் உரங்களின் பயன்பாடு பற்றி நமக்கு விளக்கமளிக்க இருக்கிறார்கள் மதராஸ் உர நிறுவனத்தின் உர விநியோகத்துறை மேலாளர் திரு கணபதி அவர்கள் மற்றும் துணை மேலாளர் திருமதி கிரிஜா ரங்கராஜன் அவர்கள். வாருங்கள், நிகழ்ச்சியை கேட்கலாம். நேர்களே, முதலில் பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய ஒரு முன்னோட்டத்தினை நமக்கு வழங்கவிருக்கிறார் திரு கணபதி அவர்கள். வாருங்கள், கேட்கலாம்.
அன்பார்ந்த தமிழக வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். பாரத நாட்டின் மத்திய அமைச்சரவையின் பொருளாதார விவகாரங்கள் துறை 28/6/2023 அன்று நடந்த கூட்டத்தில் பிரதமரின் பிரணாம் என்ற திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டம் என்பது பூமித்தாயை மீட்டெடுத்தல், மண்வளம் குறைந்து வருவதை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், பூமித்தாயை வளப்படுத்துதல் மற்றும் சீர்திருத்துதல் என்பவையின் ஒருங்கிணைப்பாகும். நாம் பூமித்தாயை காப்பது நம் அனைவரின் கூட்டு முயற்சியால் மட்டுமே சாத்தியமாகும். ஒவ்வொரு கிராமங்களும் அதன் அடிப்படை நிலையிலிருந்து செய்தால் மட்டுமே இவை சாத்தியமாகும். இந்த திட்டத்தின் முழுமையான இலக்கு என்பது வேளாண்மையில் ரசாயன உர உபயோகம் மற்றும் பூச்சிக்கொல்லி உபயோகம் என்ற பிரச்சனையிலிருந்து எவ்வாறு நாம் பூமித்தாயை மீட்டெடுப்பது, எவ்வாறு விடுபடுவது என்பதே ஆகும். அதிக உணவு உற்பத்திக்காக அதிகப்படியான ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் உபயோகப்படுத்தியதன் விளைவாக நமது பூமி தாய் தன் வனப்பை இழந்து வளமையை இழந்து உள்ளாள். இதனால் மண்ணின் உற்பத்தி திறனும் குறைந்துள்ளது. மண் பரிசோதனை செய்து மண் பரிசோதனை முடிவுகளின்படி சமச்சீர் உர உபயோகத்தை கடைபிடிப்பது, நுண்ணுயிர் உரங்களை கடைபிடிப்பது மற்றும் இயற்கை உரங்களை வேளாண்மையில் பயன்படுத்துவதால் நமது மண்ணின் ஊட்டச்சத்தை பராமரிக்கலாம். இந்த தேவை இப்போது ஏன் ஏற்பட்டுள்ளது? இத்தோடு நில்லாமல் இவற்றுடன் இயற்கை வேளாண்மை, அங்கக வேளாண்மை முறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். இயற்கை வளங்களை பராமரிக்கவும் பாதுகாக்கவும் புதிய தொழில்நுட்பங்களான ஒருங்கிணைந்த வேளாண் முறைகளையும் நுண்ணிய நீர்ப்பாசன உத்திகளையும் மூடாக்கு போடுதல், குறைந்த உழவியல் வேளாண்மை, பயிர் சுழற்சி போன்ற முறைகளை வேளாண்மையில் பயன்படுத்த வேண்டும். நிலையான நீண்ட நாட்களுக்கு நிற்பதான வேளாண் உத்திகளை கடைபிடிக்க நாம் நம்மை தயார்படுத்திக் கொண்டு மாற்றத்திற்கான முடிவில் நாம் செயல்பட வேண்டும். மாற்றம் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பது அத்தியாவசியமான கலையாகும். நமது வளத்தை பெருக்கவும் சுற்றுப்புற சூழலில் ஏற்படும் மாசுவை கட்டுப்படுத்தவும் நீண்ட நாள் உணவு உற்பத்திக்கு உறுதியளிக்கவும் இந்த மாற்றம் தேவைப்படுகிறது. வளமான நீடித்த நிலையான வேளாண்மை தொடர்ந்து நல்ல எதிர்காலத்திற்கும் அடுத்த தலைமுறைக்கும் நீட்டித்து ஆதரிப்போம். மாற்றத்தின் அங்கமாகவும் விளங்குவோம். அடுத்து நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத யாத்திரை, விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்திரை என்ற நிகழ்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பிரதமரின் பிரணாம் என்ற திட்டங்களின் பலன்களையும் வேளாண்மையில் ட்ரோன்களை உபயோகத்தினை ஊக்குவிப்பதுவே இந்திய அரசின் உரத்துறையின் மிக முக்கிய பங்காக உள்ளது. சமச்சீர் உர உபயோக முறையை கடைபிடித்தல் என்ற நோக்கத்திற்காகவும் நேனோ உரம் உபயோகத்தினை இந்திய அரசின் உரத்துறையானது வேறுபட்ட துறைகளையும் ஒருங்கிணைத்துள்ளது. அதில் உர உற்பத்தி நிறுவனங்கள், பிரதமரின் விவசாய செழுமை நிலையங்கள், வேளாண் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு அதிகாரிகளையும் இத்திட்டத்தில் ஈடுபடுத்தியுள்ளது. பிரதமரின் பிரணாம் திட்டத்தின் முத்தாய்ப்பு யாதெனில், ட்ரோன்களை பெருமளவில் உபயோகப்படுத்துவது, செயல்முறை விளக்கம் செய்து காண்பிப்பது, நானோ யூரியா, நானோ டிஏபி, நீரில் கரையும் திரவ பூச்சிக்கொல்லி மருந்துகள், நீரில் கரையும் பூஞ்சான கொல்லி மருந்துகள் போன்றவற்றை வேறுபட்ட பயிர்களிலும் மரப்பயிர்களிலும் தோட்டக்கலை பயிர்களிலும் தெளித்து விவசாயிகளுக்கு காண்பிப்பது ஆகும். இந்த முன்னெடுப்பு ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை செயல் விளக்கத்தில் நமது பாரத அரசு இறக்கியுள்ளது. இது 29 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள மாவட்டங்களில் செயல் விளக்கங்களை செய்து வருகிறது. இந்த செயற்கரிய செயலானது அனைத்து பொதுமக்களையும் விவசாயிகளையும் கவர்ந்துள்ளது. விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பம் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வியத்தகு முன்னெடுப்பு முன்னெப்போதும் இல்லாத ஒன்று. PM Pranam என்ற திட்டத்தின் நோக்கங்களை நிலையான நீடித்த விவசாய முறைகளை வேளாண் பெருமக்களிடம் விளங்கச் செய்யவும் பழக்கப்படுத்தவும் கொண்டு சேர்க்கும் கருவியாகவும் உள்ளது. இந்த திட்டத்திற்கு பெருமளவில் வரவேற்பு உள்ளது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ட்ரோன் தெளிப்பான் விதத்தினை கண்டுகளிக்கின்றனர். குறிப்பாக விவசாய பெருமக்கள் மிக்க ஆர்வமுடன் இதில் பங்கு பெறுகின்றனர். நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா தெளிப்பதற்கும் மூட்டை நானோ உரங்களை தெளிப்பதற்கும் நானோ யூரியா மூட்டை யூரியாவிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது, எவ்வகையில் அதிக பயனளிக்கக்கூடியதாக உள்ளது என்பதையும் நன்கு உணர முடிகிறது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக விவாதங்கள், செயல்முறை விளக்கங்கள், கூட்டங்கள் ஆகியவற்றில் விவசாயிகள் ஆர்வமாக பங்கேற்கின்றனர். அதன் அடிப்படையில் அதன் தொடர்ச்சியாகவே அங்கக வேளாண்மையின் அவசியத்தன்மையும் அதன் விழிப்புணர்வையும் அனைத்து விவசாயிகளையும் சென்றடைந்துள்ளது. புதுமையை விரும்பும் ஆர்வமுள்ள இளம் விவசாயிகள் ட்ரோன் தொழில்நுட்பத்தை முன்னெடுத்து உபயோகிக்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். நேரம், பணம் விரயம் இன்றி செலவு அதிகம் பிடிக்காத உகந்த உத்தியாக உள்ள இந்த தொழில்நுட்பங்கள் அவர்களை வேளாண்மையை பயன்படுத்தி மிக்க ஆர்வமுடையவர்களாகவும் நிலைத்த நீடித்த வேளாண்மையில் சிக்கன முறையை கையாண்டு செயல்படுவதாகவும் அறியப்பட்டு லாபகரமான வேளாண்மை தொழில் வளரும் என்பதையும் நம்புகின்றனர். மாண்புமிகு பாரத பிரதமர் வேளாண் மகளிர் ட்ரோன் மையங்களை நிறுவியுள்ளார். இத்திட்டம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்களை வழங்க உள்ளது. இதனால் இப்புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மகளிரின் வாழ்வாதாரமும் சிறக்கும் என நம்பப்படுகிறது. பிரதமரின் வேளாண் செழுமை நிலையங்கள் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையின் திட்டத்தின் பயன்களை விவசாயிகளுக்கு கொண்டு செல்ல பேருதவியாக இருந்து வருகிறது. அவைகளின் செயல்பாடு ஒரு கூட்டு முயற்சியாக இந்த முன்னெடுப்பில் காண முடிகிறது. நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற யாத்திரை இது ஒரு பயணம் மட்டுமன்று, இந்திய புரட்சிகர நவீன விவசாயத்தின் புதிய பரிணாம வளர்ச்சியாகவும் முன்னேற்ற பாதையின் அடுத்த கட்டமாகவும் அறியப்படுகிறது. இந்த பயணம் ஆரம்பித்த நாளிலிருந்து நாளுக்கு நாள் இதற்கான வரவேற்பு பெருகிக் கொண்டே வருகிறது. இந்த வரவேற்பை காணும்போது இந்திய வேளாண்மையின் மறுபரிமாணம் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டுள்ளது. புதிய கண்டுபிடிப்புகளை விவசாயத்தில் புகுத்தி நவீன வேளாண் புரட்சியின் மூலம் எல்லோருக்குமான வளர்ச்சியாக உள்ளது. ட்ரோன் தொழில்நுட்பத்தை ஊக்கப்படுத்துவதன் மூலமாக நேனோ உரங்கள், நிலைநிறுத்தப்பட்ட நிலையான விவசாய உத்திகளை பற்றிய விழிப்புணர்வு மட்டுமின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தவும் உற்சாகமும் ஊட்டுகிறது. நவீனங்களை கடைபிடித்து இயற்கையை ஒத்து வளர்ச்சி அடைய எதிர்காலங்களில் உதவிகரமாக இருக்கும் என திட்டவட்டமாக நம்பப்படுகின்றது. இந்த வேளாண் புரட்சி வெளிப்படும் போது பிரதமரின் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான லட்சிய பயணம் நம் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு வித்தாகவும் உறுதுணையாகவும் விளங்கும் என்று சான்றாகிறது. இதன்படி india வளர்ச்சியடைந்த நாடாகவும் நீடித்த நிலையான விவசாயத்தில் தன்னிறைவு அடைந்த நாடாகவும் விளங்கும் என்பது தெள்ளத் தெளிவாக நம் கண்முன் காண முடிகிறது.
நேயர்களே, தொடர்ந்து அங்கக வேளாண்மையில் உயிர் உரங்களின் பயன்பாடு பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.
இப்போ உயிர் உரங்களை பற்றி நம்ம சொல்லணும்னா, அது நமக்கு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மையில் உயிர் உரங்களின் பயன்பாடு மிகவும் இன்றியமையாததுன்னு சொல்கிறீங்க. இது வந்து விலை கம்மியாக கூட இருக்கும். மண்ணில் வந்து ஊட்டச்சத்துக்களின் சுழற்சி இது வந்து முக்கியமாக விளங்குது. வளிமண்டலத்தில் தழைச்சத்தை கிரகிச்சு பாக்டீரியாக்கள் வந்து மண்ணில் கிடைக்கிற சத்துக்களாக மாற்றி தழைச்சத்தை கொடுக்குது. அதே மாதிரி மணிச்சத்து சாம்பல் சத்துக்களையும் மண்ணில் இருக்கிற கரையா நிலையில் இருக்கிறதும் கரைச்சி பயிருக்கு கொடுக்குது. இதனுடைய பல வகைகளில் இந்த உயிர் உரங்கள் பயன்படுது. இதை வந்து நம்ம எப்படி எப்படி பயன்படுத்தலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விதை நேர்த்தியாகவும் நடவு வயலில் மக்கிய தொழு உரத்துடனும் கலந்து நம்ம அதுக்கு பயன்பாட்டில் வச்சுக்கலாம்.
அது என்னென்ன பொருட்கள்?
ரைசோபியம், அசோஸ்பைரிலம், அசட்டோஃபேக்டர் போன்றவை காற்றில் உள்ள தழைச்சத்தை வந்து கிரகிச்சுக்கும். அப்போ மண்ணில் வந்து அதை நிலை நிறுத்துறதுக்கும் உபயோகமாக இருக்குது.
சரி, இப்போது செறிவூட்டப்பட்ட மக்கிய உரங்கள் அப்படிங்கிறத நம்ம எப்படி செய்யறது?
பொதுவாகவே பண்ணை கழிவுகள் அளவில் பருமனாகவும் குறைந்த சத்துக்களையும் கொண்டிருக்கும். அதனால பல்வேறு இடங்களிலிருந்து சேகரிக்கப்படும் அந்த பண்ணை கழிவுகளை கிளைசிரிடியா, அகத்தி போன்ற பசுந்தாள் இலைகள், மாட்டுச்சாணம் மற்றும் கோமியம், நுண்ணுயிர்கள் இவற்றை பயன்படுத்தி மக்க செய்து பிறகு பயன்படுத்தலாம். அதை செறிவூட்டிட்டு பயன்படுத்தலாம். நம்ம இதற்கு நன்மை தரக்கூடிய அந்த நுண்ணுயிர்களாக இருக்கு இல்லையா, அந்த அசட்டோஃபேக்டர், அசோஸ்பைரிலம், சூடோமோனஸ், பாஸ்பாக்டீரியா மற்றும் ராக் பாஸ்பேட்டு, சாம்பல் இந்த மாதிரி உயிர் உரங்களை ஒரு டன்னு மக்கிய உரத்தோட கலந்து நிழல்ல கடினமான தரையில குவிச்சிட்டு 40% ஈரப்பதம் இருக்கும்போது அப்படியே வச்சிருக்கணும். ஒரு 20 நாளுக்கு அப்படியே வச்சிடணும். இதனால் அதில் கலக்கப்பட்ட நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை வந்து அதிகபட்சமான வளர்ச்சி அடையும். அப்புறம் அனைத்து சத்துக்களும் பயிர் எடுத்துக்கொள்றதுக்கு ஏற்றமான ஒரு நிலையில அது மாற்றப்படும். ஸோ இதை வச்சு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அதோடு இல்லாமல் செறிவுமிக்க உரங்கள், அந்த புண்ணாக்கு வகைகளை என்ன பண்ணணும்னாக்கா மக்கிய தொழு உரம் மற்றும் உயிர் உரங்களோடு சேர்த்து செறிவூட்டப்பட்ட உரங்களாக மாற்றி பயன்படுத்தும் போது எண்ணெய் போன்ற கொழுப்பு பொருட்களில் எண்ணெய் சிதைவுறுதல் வந்து விரைவாக நடக்கும். மேலும் பயிருக்கு கிடைக்கிற சத்துக்களும் அதிகரிக்கும். இரும்பு, மேங்கனீஸ் மற்றும் அந்த துத்தநாகம் போன்ற நுண்ணூட்ட சத்துக்கள் தாவர ஆரோக்கியத்திற்கு ரொம்ப அவசியமானது. ஆகையால மேற்காண்ற ஊட்டச்சத்து இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ஊட்டச்சத்து மற்றும் மண் வள வேளாண்மை முறைகளை தொடர்ந்து கடைபிடிக்கும் போது தேவையான அளவு நுண்ணுயிர் சத்து பயிர்களுக்கு கிடைச்சிடுறது.
இப்போ நீங்கள் சொன்ன உயிர் உரங்கள், செறிவூட்டப்பட்ட உரங்கள் இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து பயன்படுத்தலாமா?
அது எல்லாத்தையும் என்ன பண்ணணும், ஒரு மொத்தமாகவே சேர்த்து ஒரு டன்னு மக்கிய உரத்தோட கலந்து ஒரு 40% ஈரப்பதம் இருக்கிற நிலையில வச்சுக்கிட்டு ஒரு 20 நாளைக்கு அப்படியே வைக்கணும். நீங்கள் வச்சுட்டீங்கனாக்கா அந்த பயிருக்கு தேவையான சத்தோட அதுக்கு கிடச்சிரும்.
சரி, இப்போ நம்ம இந்த இடுபொருட்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கக வேளாண்மையில் இடுபொருட்கள், அதாவது நம்ம அங்கக வேளாண்மையின் போது கெமிக்கல்லேருந்து தொடர்ந்து வெளியே வந்துடணும். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பூச்சி மருந்துகள், பூஞ்சான கொல்லி மருந்துகள், களைக்கொல்லிகள் இதெல்லாம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இப்போ இதை நம்ம வந்து இயற்கை வேளாண்மையில் இதை நம்ம எப்படி உபயோகப்படுத்துறது, இதை நம்ம எங்கே தயார் பண்ண முடியுமா, கடைகளில் கிடைக்குமா, இதை பற்றி கொஞ்சம் விவரங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் இப்போ நினைக்கிற மாதிரி அது ஒன்றும் கடினமான விஷயம்லாம் கிடையாது. நம்ம தினப்படி உபயோகப்படுத்துகிற பொருள்லேருந்தே நம்ம அங்கக வேளாண்மைக்கு வேணுங்கிற இடுபொருள்லாம் கிடச்சிடுறது.
அங்கக வேளாண்மையில் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுல மீன் மற்றும் முட்டை அமிலம்னு சொல்கிறாங்க முக்கிய பங்கு. இது எப்படி செய்யறது?
மீன் அமிலம் எடுப்பதற்கு மீன் கழிவுகளில் பயன்படுத்தலாம். இறைச்சிக்கு பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு போக மீது இருக்கிற அந்த மீன் கழிவுகளை மீன் அமிலம் தயாரிக்க உபயோகப்படுத்தலாம். மீனோட தலை, குடல் மற்றும் வால் பாகங்களை எடுத்துக்கொள்ளலாம். மீன் கழிவுகளை சேகரிக்கும் போது அதோட தண்ணீர் இல்லாமல் ஆனால் பார்த்துக்கணும். அப்படி நீங்கள் எதிர்பாராத விதமாக அந்த தண்ணீர் வந்துருச்சுன்னா அதை வந்து வடிகட்டிடணும். இந்த கரைசலை தயாரிப்பதற்கு வந்து சம அளவு மீன் கழிவுகள் மற்றும் அந்த கரும்பு சர்க்கரை அதையும் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு பாருங்க, 5 கிலோ மீன் கழிவு எடுத்துட்டீங்கன்னு வைங்க, 5 கிலோ கரும்பு சர்க்கரையை இதோட கலக்கணும். அப்புறம் ஒரு பெரிய அந்த மண் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அது பொங்கணும் இல்லையா, அந்த ஃபெர்மெண்ட் ஆகணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணும், மேல் பகுதியை வந்து காலியாக வச்சிடணும். ஸோ 5 கிலோ கரும்பு சர்க்கரை, 5 கிலோ மீன் கழிவு, அதை ஒரு பெரிய பாத்திரம், இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கிட்டு கீழ்ப்பாகத்தில் மட்டும் வச்சுக்கிட்டு மேலே பொங்கறதுக்கு வந்து இந்த ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு நொதித்தல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நொதித்தல் ஆகிறதுக்கு வந்து நம்ம அதை விட்டுறணும்.
நொதித்தல்ன்றாங்க.
ஒரு பெரிய மூடி போட்டோ இல்லைன்னா ஒரு பருத்தி துணி போட்டோ அதை கட்டி வச்சிடணும்.
டைட்டாக கட்டிடணும்.
டைட்டாக வந்து கட்டி வச்சிடணும். இதே மாதிரி ஒரு 15 நாளைக்கு அந்த நொதிக்கப்படணும். அதாவது அந்த ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்கு வந்து ஒரு 15 நாள் டைம் கொடுக்கணும். ஏன் மூடி போட்டோம்னா அதில் வந்து இந்த கெட்டதலான பாக்டீரியாலாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு வழி விடாமல் இருக்கிறதுக்கு தான், கொசுக்கள் அந்த பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அதை 15 நாளைக்கு நம்ம மூடி போட்டு வச்சுக்கணும்.
கொசுக்கள் மற்ற பூச்சிகள் விடாது.
ஆனால் எப்பயுமே வந்து தண்ணீர் மட்டும் நம்ம அதில் கலக்காமல் பார்த்துக்கணும்.
அதை எப்படி திரும்ப எடுத்து உபயோகப்படுத்துறது? அந்த மாதிரி வந்ததை வந்து நம்ம
கோமியத்தோடு சேர்த்துக்கலாங்க சார். கோமியத்தோடு சேர்ந்து தண்ணீரை சேர்க்காம கரைசலாக வச்சுக்கிட்டு அதை வடிகட்டி நீங்கள் இதே மாதிரி தான் முட்டையையும் வச்சு நீங்கள் தயாராக செஞ்சுக்கலாம்.
இதை இலை வழி தெளிப்பாக பயன்படுத்துறதுக்கு
ஆமாம், இல்லை சொட்டு நீர் பாசனமாகவும் உபயோகப்படுத்தலாம், இலை வழியாகவும் பயன்படுத்திக்கலாம். எல்லா வகையான பயிர்கள்லையும் இதை உபயோகப்படுத்திக்கலாம்.
எந்த அளவுக்கு உபயோகப்படுத்தணுமா?
20 லிட்டர் தண்ணி வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதில் வந்து அதோட 2% தான் இதை எடுத்துக்கணும்,
அதாவது 20 லிட்டர் தண்ணிக்கு 2 லிட்டர் எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம்.
உபயோகப்படுத்திக்கலாம். ஆமாம், அதையும் வந்து நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தரம் இதை உபயோகப்படுத்தினா போதுமானது.
இது மண்ணிலையும் விடலாம்.
ஆமாம், மண்லேயும் விடலாம். இது நீங்கள் ஒரு ஏக்கர் நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பயிர் உரிச்சிகளை சொட்டு நீர் பாசனமாகவோ இல்லை இந்த பாத்தி நீர் பாசனமாகவோ மண்ணில் போட்டுக்கலாம்.
ஆஹா.
மண்ணோட பௌதீக, ரசாயன மற்றும் உயிரியல் பண்புகள் சமநிலையில் இருக்கும்போது தான் அது வந்து வளமான ஒரு மண்ணாக கருதுகிறோம் நம்ம. ஒரு நாடு உணவு தேவையில் தன்னிறைவு பெறும்போது அந்நாட்டில் மண் வளம் மற்றும் பயிர் உற்பத்தி தன்மை தான் அதை சார்ந்து தான் நம்மளோட உணவு வளம் எப்படிங்கிறது, அப்புறம் நம்ம தன்னிறைவு அடைகிறோமாங்கிறத பொறுத்தும் அதை மண்ணோட வளத்தை பொறுத்து தான் இருக்குது. அதில் ஒன்று தான் ரசாயன இடுபொருளை பயன்படுத்துறது. பயிர் உற்பத்தியில் ரசாயன உரங்களும் பூச்சி பூஞ்சானை கொல்லிகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட அதிகமாக பயன்படுத்துறதுனால மண் வளம் குறைஞ்சி சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுவும் இல்லாமல் உயிரினங்களோட, அதான் அந்த நுண்ணுயிர்கள், புழுக்கள் இதெல்லாம் வந்து அந்த ரசாயன இதை உபயோகப்படுத்துறதுனால என்னாச்சு, மண்ணோட வளமும் போச்சு, அந்த உயிரினங்களும் கம்மியாயிடுச்சு. அதுவும் இல்லாமல் பயிர்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் நோய் பெருகிவிட்டதுனால சாகுபடி செலவு அதிகரிச்சு வேளாண் விளைபொருட்களின் தரமும் குறைஞ்சிருச்சு. இவ்வளவு சீர்கேடு இருக்கிறதுக்கு நம்ம இந்த மண்ணில் இருக்கிற உயிர் ஜாஸ்தி பண்ணணும் இல்லையா சார்?
ஆமாம்.
அப்பதான் சரியாகும். அதுக்கு என்ன சார் பண்ணணும்?
இதற்கு உயிர் உரங்களின் பங்கு மிக சிறப்பு. உயிர் உரங்கள் என்ன பண்ணுன்னா, கண்ணுக்கு தெரியாத நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் சில வளிமண்டலத்தில் உள்ள தழைச்சத்தை கிரகிச்சு மண்ணில் நிலைநிறுத்தவும், மண்ணில் உள்ள பயிர் எடுத்துக்கொள்ள இயலாத நிலையில் இருக்கிற கால்சியம் பாஸ்பேட், அலுமினியம் பாஸ்பேட், இரும்பு பாஸ்பேட், இந்த இதில் இருக்கிற பாஸ்பேட் நமக்கு கரைத்து பயிர்களுக்கு கிடைக்கும் நிலையில் கொடுக்கவும் இந்த நுண்ணுயிர் உரங்கள் உபயோகப்படுகிறது. இந்த கிடைக்காத நிலையில் இருக்கும் சாம்பல் சத்தை பயிரின் வேருக்கு கிடைக்க செய்யவும் திறன் கொண்ட வீரியமிக்க நுண்ணுயிர்களை நம்ம தயார் செய்து தூய்மைப்படுத்தி பெரிய அளவு உற்பத்தி முறையில் அதன் எண்ணிக்கை அதிகரித்து உரங்களாக மாற்றி கொடுக்கிறது உயிர் உரங்கள் என்பன ஆகும். இந்த உயிர் உரங்கள் விதை வழியாவோ மண்ணின் வழியாவோ பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்க செய்யுது. எனவே இந்த நுண்ணுயிர்கள் உதவியால் பயிர்கள் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எளிதில் எடுத்துக்கொள்ள முடிகிறது. அவற்றின் செயல்பாடுகளின் அடிப்படையிலும் அவற்றின் தன்மையின் அடிப்படையிலும் இவற்றில் பல வகைகள் உண்டு. நுண்ணுயிர் உரங்களை உபயோகப்படுத்துவதால் 30% தழைச்சத்தும் 20% மணிச்சத்தும் சேமிக்கப்படுகிறது. சில நுண்ணுயிர்கள் தழைச்சத்தை நிலைநிறுத்துவதோடு பயிர் வளர்ச்சிக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளாகவும் indole acetic acid, gibberellic acid இவற்றை உற்பத்தி செய்யவும் உதவி புரியுது. இதனால் பயிர்கள் அதிக வேர்களும் தூர்களும் இலைகளும் தோன்றி துரித வளர்ச்சி அடைகிறது.
ஊட்டச்சத்து வேளாண்மையில் நுண்ணுயிர்கள் இருக்கிற அந்த உரங்க இருக்கு இல்லையா, அதோட பங்கு வந்து நிறைய இருக்குது. நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது. அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன்.
இந்த நுண்ணுயிர்களை நம்ம உரத்துக்கு பதிலாக தான் உபயோகப்படுத்துகிறோம்.
ஆ சரி.
தொடர்ந்து இதை எருவோடையும் உரங்களுக்கு ஆல்டர்னேட், அதாவது அதோட தொடர்பு கூட தான் இது இருக்குது. உரங்கள் என்ற கணக்கில் தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். இதை விதை நேர்த்தியாகவும் நாற்று நேர்த்தியாகவும் மண்ணில் நம்ம இடறோம். இந்த நுண்ணுயிர்களை இந்த உரசத்து கிடைக்கிறதுக்கு சரியான அளவில் சரியான பருவத்தில் அளித்து பயிர் விளைச்சலை அதிகரிக்கணும். மண் வளத்தை பாதுகாத்தவும் பயிர் உற்பத்தியை பெருக்கிடவும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து வேளாண்மையை பின்பற்ற வேண்டியது ரொம்ப அவசியம்.
ஒரு மண்ணில் வந்து பௌதீக, ரசாயன மற்றும் உயிரியல் பண்புகள் சமநிலையில் இருக்கும்போது தான் அது வளமான மண்ணாக கருதப்படுறது. ஒரு நாடு உணவு தேவையில் தன்னிறைவு பெறுவது அந்த நாட்டோட மண் வளம் மற்றும் பயிர் உற்பத்தி திறன் இதெல்லாத்தையும் சார்ந்து தான் அந்த நாட்டோட தன்னிறைவுங்கிறது வந்து நம்மளால் சொல்ல முடியும். அப்படி இருக்கிறச்சே நம்மளுக்கு அந்த நுண்ணுயிர் உரங்களோட பங்கு முக்கியங்கிறது வந்து புரியுது. அந்த நுண்ணுயிர் உரங்களோட பங்கை பற்றி கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அங்கக வேளாண்மையில் இந்த நுண்ணுயிர் உரங்கள் பங்கு மிக முக்கியமாகிறது. நம்ம அங்கக வேளாண்மை அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்து வந்ததே காரணம் என்னன்னா, மண்ணோட தன்மையை வளமையை பேணி காக்கணும். நுண்ணுயிர் உரங்கள் என்பன மண்ணில் உள்ள கண்ணுக்கு தெரியாத நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் சில. வளிமண்டலத்தில் இருக்கிற தழைச்சத்தை நிலைநிறுத்தவும் மண்ணில் உள்ள பயிர் எடுத்துக்க முடியாத நிலையில் இருக்கிற மணிச்சத்து, அது எந்த வகையில் இருக்குதுன்னா கால்சியம் பாஸ்பேட், அலுமினியம் பாஸ்பேட், இரும்பு பாஸ்பேட், இதையெல்லாம் கரைச்சி கிடைக்காத நிலையில் இருக்கிற சாம்பல் சத்து இதையெல்லாம் கிடைக்கும் வகையில் செய்யறதுக்கு இந்த நுண்ணுயிர்கள் மிக முக்கிய பங்காற்று. இதை நம்ம ஆய்வகத்தில் தனியாக பிரித்தெடுத்து அதனுடைய எண்ணிக்கையை பெருக்கி அதை உரங்களாக மாற்றி கொடுப்பது உயிர் உரங்கள் என்பதாகும். இந்த உயிர் உரங்களை விதை நேர்த்தியோ அல்லது மண்ணில் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கொடுக்கவோ உதவி செய்யுது. இந்த நுண்ணுயிர்கள் உதவியால் பயிர்கள் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எளிதில் எடுத்துக்கொள்ள முடியுது. நுண்ணுயிர் உரங்கள் என்ன பண்ணுதுன்னா, எடுத்துக்க முடியாமல் இருக்கிறத அதை வளர்ச்சிதை மாற்றம் மூலயமாக மாற்றி பயிர்களுக்கு கிடைக்கும்படியாக செய்யறதுனால அதன் தன்மைகள் பல வகையில் நம்ம பிரிக்கிறோம். நுண்ணுயிர் உரங்களை உபயோகப்படுத்துவதால் 30% தழைச்சத்தும் 20% மணிச்சத்தும் சேமிக்கப்படுகிறது. நுண்ணுயிர் சத்துக்கள் பயிர் வளர்ச்சிக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளாகவும் இருக்குது. இந்த நுண்ணுயிர்கள் நமக்கு நேரடியாக தழை மணிச்சத்து சாம்பல்களை கிரகிச்சு கொடுக்கறது மாத்திரமல்லாமல் indole acetic acid, gibberellic acid இவைகளையும் உற்பத்தி செய்து இவைகள் வளர்ச்சி ஊக்கிகளாக வேர்கள் அதிக தூர்கள் பெற்று இலைகளும் துரித வளர்ச்சி அடையவும் இது உதவுது. இதை திரவ உயிர் உரமாக நம்ம பயன்படுத்தணும். இந்த நுண்ணுயிர்களை நம்ம கடைகளில் வாங்கி அதை விதை நேர்த்தி செய்து நாற்று நேர்த்தி செய்து மண்ணில் இடுவதால் நமக்கு அவைகளுடைய எண்ணிக்கை மண்ணில் பரவி அவளுடைய பலன்கள் மண்ணில் இருக்கிற பலன்கள் இவை எல்லாமே கூட்டாக பயிர்களுக்கு கிடைக்க உதவுது.
பயிர்களுக்கு ரொம்ப தேவையான ஊட்டச்சத்தை சரியான அளவில் சரியான பருவத்தில் அளித்து பயிர் விளைச்சலை அதிகரிக்குங்கிறது நமக்கு தெரியுது இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ நீங்கள் ரசாயனம் உபயோகப்படுத்துனீங்கன்னா சுற்றுச்சூழல் எல்லாம் பாதிக்கப்படுது. ஆனால் இப்போ நம்ம இந்த இயற்கை வேளாண்மை இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படுது.
பழங்காலம் முதலே நம்ம உழவர்கள் இந்த மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்காக அங்கக உரங்களை தான் பயன்படுத்தி வருகிறார். பயிர் அறுவடைக்கு பின்னர் பண்ணை உரத்தை பயன்படுத்துகிற வழக்கமும் பழங்காலந்தொட்டே வளர்ந்ததுனால அந்த அந்த அங்கக கரிமம், அந்த ஹியூமஸ்ன்னு சொல்லுவோம், அது மண்ணில் குறையாம இருந்துக்கிட்டு வருது. இதுதான் மண்ணின் ரசாயன, பௌதிக மற்றும் உயிரியல் பண்புகளை மேம்படுத்துது. பெருகி வரும் மக்கள் தொகைக்கு உணவளிப்பதற்காக ரசாயன உரங்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டதால் மண்ணில் வளம் குறைய தொடங்கிடுச்சு. இப்போ இந்த அங்கக வேளாண்மையில் பண்ணுறதுனால இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமைகிறது. இப்போ நுண்ணுயிர் உரங்கள் வகைப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா நுண்ணுயிர் உரங்கள் இருக்குது. அது தழைச்சத்தை நிலைநிறுத்துறதுக்கு பயன்படுத்துது. இது அசட்டோபாக்டர், அசோஸ்பைரில்லம், ரைசோபியம் இது மூணும் தழைச்சத்தை நிலைநிறுத்துது. இதில் ரைசோபியம்ன்றது கூட்டு வாழ்க்கை அப்படின்னும் போது இந்த பயிர் வகை பயிர்களில் இருக்கிற வேர் முடிச்சுகளில் இந்த ரைசோபியம் பாக்டீரியா வாழ்ந்து வளிமண்டலத்தில் இருக்கிற 78% நைட்ரஜனை கிரகிச்சு மண்ணுக்குள்ள நிலைநிறுத்தி அந்த வேர்களின் மூலயமாக கொடுக்கிறது. இது தவிர்த்து பாசோபாக்டீரியா இருக்கிறது என்னதுன்னா, இதற்கு முன்னாடி கூறியது போல கரையாத நிலையில் இருக்கிற பாஸ்பேட் சத்துக்களை கரையும் வகையில் மண்ணுக்கு செலுத்தி பயிர்களுக்கு கிடைக்கும் வகை செய்கிறது. இது வந்து பாக்டீரியா நுண்ணுயிர் உரங்கள். பூஞ்சான வகை உயிர் உரங்கள் என்னதுன்னா, இதுவும் மணிச்சத்தை வந்து பயிர்களுக்கு கொடுக்கறதுக்கு, இதுவும் கூட்டு வாழ்க்கை. அதாவது வேர் உட்பூசணம்ன்றாங்க, வாஸ்குலார் ஆர்பிகுலார் மைக்ரோரைசா அப்படின்ற வேர் உட்பூசணம், இதுவும் மணிச்சத்தை வந்து பயிர்களுக்கு வழங்குது. அதன் பிறகு பாசி வகை நுண்ணுயிர் உரங்கள், பாசி வகை இதுவும் தழைச்சத்தை வந்து வழங்குது. இதுல வந்து தன்னிச்சையாக வாழறது வந்து நாஸ்டாக் அனபீனான்றது, அசோலான்றது கூட்டு வாழ்க்கை, அதுவும் அந்த பயிர்களில் போட்டுறதுனால நமக்கு உதவுது.
இப்போது நிறைய டைப் ஆஃப் நுண்ணுயிர் உரம் இருக்குன்னு தெரியுது. அப்போ எந்தெந்த பயிருக்கு என்னென்ன உபயோகப்படுத்துறது, அதை பற்றி கொஞ்சம் விவரம் சொல்லுங்களேன்.
இப்போ இந்த நெல்லுக்கு அசோஸ்பைரிலம், அசட்டோபாக்டர், பாசோபாக்டீரியா, PGR, இளஞ்சிவப்பு நிறமுடைய மெத்தைலோபாக்டீரியம்.
இப்போ நீங்கள் சொல்லதை பார்க்கும்போது நிறைய வகை நுண்ணுயிர் உரம் இருக்குன்னு தெரியுது. வேறு வேறு பயிருக்கு வேறு வேறு மாதிரியான உரங்களா, அது எப்படி இல்லை இல்லை ஒரே உரத்தை எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாமா, எந்த மாதிரிங்க சார்?
அதாவது வந்து திட உயிர் உர பயன்பாட்டு முறைகள் வந்து பயிர்களுக்கு பயிர் வேறுபடுது. இப்போ நெல்லுக்கு வந்து நுண்ணுயிர் உரம் அதை எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, நெல்லுக்கு வந்து நுண்ணுயிர் அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டர், பாஸ்போபாக்டீரியா, அசட்டோபாக்டர் இதை வந்து விதை நேர்த்தி நாற்று நேர்த்தி செய்யலாம். இது 1 கிலோ ஒரு ஹெக்டாருக்கு கலந்து இதை செய்யலாம். அசோலா இது வந்து இரு பயிர் முறைகள் வயலில் இடுறோம். இது 500 கிலோ ஒரு ஹெக்டாருக்கு. அதே மாதிரி ப்ளூ கிரீன் ஆல்கே அப்படின்ற நீல பச்சை பாசி இந்த நட்ட 7லேருந்து 10 நாட்களில் வயலில் இடுவதால் 10 கிலோ ஒரு ஹெக்டாருக்கு இடுறதுனால இதுவும் நைட்ரஜனை தழைச்சத்தை நெல் பயிர்களுக்கு கொடுது.
அந்த இருபயிர் முறைன்னா என்னதுங்க சார்?
இரு பயிர் முறைகள் வயலில் இடுதல்னாக்கா அதான் வந்து இது வந்து கூட்டு வாழ்க்கை. அசோலாவும் இருக்கும், நெல்லும் அதில் விளையும், இதுவும் ஒரு விளைச்சலை கொடுத்து இது மக்கி அதன் பிறகு இதோட சாரங்கள் அதுக்கு அந்த பயிர்களுக்கே கொடுக்கறதுனால இரு இரு பயிர்கள் முறை அப்படின்னு நெல்லும் இருக்கும், அசோலாவும் ஒரு உயிர், அது அதோட வளர்ந்து அது 500 கிலோ அளவுக்கு ஒரு ஹெக்டாருக்கு அதோட வளர்ச்சி இருந்து அந்த தழைச்சத்தும் அது அங்கேயே இருக்கிறதுனால அது இரு பயிர் முறை அப்படின்னு சொல்கிறோம்.
சரி.
மற்ற தானியங்கள் பார்த்தோன்னா அசோஸ்பைரில்லம், அஸ்டோபாக்டர், பாஸ்போபாக்டீரியா இதுக்கு விதை நேர்த்தி செய்து ஒரு 1/2 கிலோ ஒரு ஹெக்டார் அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். அதே சமயத்தில் பயிர் வகைகளுக்கு ரைசோபியம், பாஸ்போபாக்டீரியா விதை நேர்த்தி மூலமாகவும் மண்ணில் இடுவதனாலையும் கொடுக்கலாம். நாற்றங்காலில் வளர்க்கப்படும் தோட்டக்கலை பயிர்களுக்கு அசோஸ்பைரில்லம், அசட்டோபாக்டர், பாஸ்போபாக்டீரியா வேர் உட்பூசணம் இதையும் விதை நேர்த்தி நாற்று நேர்த்திக்காக உபயோகப்படுத்தலாம். மற்ற தோட்டக்கால் பயிர்களுக்கும் விதை நேர்த்தி பண்ணலாம். கரும்புக்கு அசோஸ்பைரில்லம், அஸ்டோபாக்டர், பாஸ்போபாக்டீரியா இவைகளையும் நம்ம கொடுக்கலாம். இதன்படி உயிர் உரங்கள் எனப்படன பயிர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய நுண்ணுயிர்களை கொண்டு தயாரிக்கப்படுவதாகும். பயிர்களுக்கு இடும்போது இவை மண்ணில் சென்று அதிக அளவில் பெருக்கமடைந்து பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை எளிதில் பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி அளிக்கிறது. நம்ம சுவாசிக்கிற காற்றுல 78% தழைச்சத்து உள்ளது. இதையே ரைசோபியம் பயிர் வகை பயிர்களின் வேர் முடிச்சுகள் வாழ்ந்து கொண்டு அதை கிரகிச்சு பயிர்கள் எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு மாற்றி தருகிறது. இவ்வகை பாக்டீரியா பொதுவாக மண்ணில் வாழக்கூடியது. ஆனால் இவை பயிர் வகை பயிர்களோடு கூட்டு வாழ்க்கை நடத்தும் போதுதான் தழைச்சத்தை நிலைநிறுத்தும் தன்மை கொண்டிருக்கும். இந்த காரணத்துக்காக தான் நம் முன்னோர்கள் பயிர் வகை பயிர்களை பயிர் சுழற்சியின் ஒரு அங்கமாகவே பின்பற்றி வருகின்றனர். அதாவது அந்த ரைசோபியம் பாக்டீரியாவை செயல் வடிவம் கொண்டு வரத்துக்கு பயிர் வகைகளை நம்ம விளைவிக்க வேண்டியது அத்தியாவசியமாகிறது. நம் மண்ணில் மணிச்சத்து, சாம்பல் சத்து அதிக அளவில் இருக்கிறது. இவை பயிர்கள் கிரகிக்க முடியாத நிலையில் இருக்கும். இதை கரைக்கிறதுக்கு பாஸ்போ பாக்டீரியா உதவி பண்ணுது. இந்த பாஸ்போ பாக்டீரியா சுரக்கும் அங்கக அமிலங்கள் நொதிகள் மூலமாக அதனை கரைச்சு பயிர்களுக்கு எடுத்துக்கொள்ளும் நிலையில் மாற்றி அளிக்கிறது. உயிர் உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதன் மூலம் மண் வளத்தை பாதுகாக்கிறதோடு பயிர் விளைச்சலையும் அதிகரிக்கலாம்.
அதனால் மண் வளம்ன்றது வந்து ரசாயன, பௌதீக, அதுவும் இல்லாமல் உயிரியல் பண்புகள்லாம் சரியான விதத்தில் வந்து அமைய பெற்றிருக்கணும். அதுதான் வந்து வளமான மண். அந்த வளமான மண்ணில் வர்ற பயிர் தான் நம்மளை வளர்ச்சியான பாரதத்திற்கு வழிவகுக்கும். அப்போது நம்ம நீரின்றி அமையாத உலகுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மாதிரியே இப்போ நுண்ணுயிரின்றி அமையாத மண்ணுங்கிறது வந்து ரொம்ப சரியான பொருத்தமாக இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க?
சரியான கூற்றுதான்.
அதுலேருந்து நமக்கு இப்போ என்ன புரியுதுன்னா, மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களோட எண்ணிக்கையை அதிகரித்து மண் வளத்தை மேம்படுத்தி உயிர் உரங்களை பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழலும் இருக்கும். அது நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம நாட்டுக்கும் நல்லது.
உண்மைதான்.
நேர்கள் இதுவரை கேட்டது அண்ணா சமுதாய வானொலி மற்றும் மதராஸ் உர நிறுவனம் இணைந்து வழங்கிய பிரதமரின் பிரணாம் திட்டம் பற்றிய தொடர் நிகழ்ச்சியின் 5ஆம் பாகம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.